ரேஷன் அட்டை வைத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களே வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் வெளியாகியிருக்கு? உரிமை தொகையில் ஜூலை பதினைந்து வரப்போவது யார் யாருக்கு, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும் அப்படின்னே வந்து நினைக்கிறேன். குறிப்பாக வந்து ரேஷன் அட்டைகளுக்கு வெளியான ஒரு ஜாக்பேட் நியூஸ் அப்படின்னு கூட வந்து இதை சொல்லிடலாம். குறிப்பாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக அவ்வப்போது நமக்கு அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டு வருது நம்முடைய அரசாங்கங்கள். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ என்ன அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரேஷன் அட்டைக்கு வெளியான மிக மிக முக்கியமான Good news, ஒரு ஜாக்பேட் நியூஸ் அப்படின்னு இதை சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஃபுல்லாகவே ஏ டு ஜெட் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ரேஷன் அட்டைக்கு வெளியான ஒரு அறிவிப்பு. ஓகேங்களா? இப்போ ரேஷன் கடையில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சில ஸ்கீம்ஸுக்கெலாம் வந்து நிறைய எல்லாமே ஆன்லைனாக மாற்றிட்டாங்க. கண்விழி, கருவிழி, கைரேகை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரேஷன் அட்டைதாரர்களுக்குன்னு சொல்லிட்டு என்ன அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்கன்னா, தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? மிக மிக முக்கியமான தகவல்கள் வந்திருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அதில் குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி, ஓகேங்களா, அனைத்து விதமான நபர்களுக்குமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம் இதை. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை தான் வந்து பெஸ்ட் ஸ்கீம். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா யாராலையுமே வந்து மறுக்க முடியாது, ஒரு தடுக்க முடியாது. ஓகே, இந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த ஸ்கீம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்பட்டு கொண்டிருப்பதன் விளைவாகத்தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரேஷன் அட்டைதாரர்கள் எல்லாருக்குமே ஒரு குட் ஸ்கீம், பேட் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி நமக்கு சாலிடாக கிடைக்க வேண்டியது என்ன அப்படின்னா, டெஃபினெட்லி நிறைய மாற்றங்கள் வந்து கிடைச்சிச்சு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த முறை அப்படி இல்லாமல் எல்லாருக்கும் ஓரளவு கண்டிப்பாக வந்து பெனிஃபிட்ஸ் கொடுக்குற மாதிரியான ஜாக்பேட் அனௌன்ஸ்மெண்ட் இந்த முறை இருக்கும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுதான். ஸோ அதனால் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. இது போல் நிறைய விதமான காணொளிகள் வந்து இருக்குது. ரேஷன் அட்டைதாரர்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பு யார் யாருக்கெல்லாம் கொடுக்கல, என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா பண்ணலைன்றது எல்லாமே இந்த மந்தே வந்து எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. So let's wait and watch, wait பண்ணி பார்க்கலாம். ரேஷன் அப்டேட்ஸ் சம்மந்தமான அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சமூக கூட்டம் அப்படின்ற சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.